அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளை தினம் நவம்பர் இருபத்தி மூணு தேய்பிறை அஷ்டமி, அதாவது கால பைரவருடைய அஷ்டமி நாளைக்கு. இதை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், எளிமையாக வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும், கோவிலுக்கு போய் எப்படி வழிபாடு செய்யணும், என்ன தானம் கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றின தகவலையும், அதன் கூடவே நாளை குளிக்கின்ற தண்ணியில் இந்த பொருட்களை போட்டு குளிப்பதனால நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்களும் மன கஷ்டமும் நெருக்கடியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். அதே போல் பல நாளாக இருக்கக்கூடிய நோய்களும் தீர்வதற்கான ஒரு தீர்வு ஒன்று ஏற்படுங்க. சரி, எப்படி செய்யணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்கள் செட் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட்டோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடியாக வந்து சேருங்க. சரி, பதிவுக்குள்ளே போகலாம். நாளைய தினம் பைரவாஷ்டமி, அதாவது நூறு ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சனி பைரவாஷ்டமி. இது ஏன் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் சனிக்கிழமை, அதாவது கால பைரவர், அதாவது பைரவர் அவதரித்த நாள் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில தான் பைரவர் வந்து அவதரித்த நாள். சனி பகவானுக்கே குரு அப்படின்னா அவர் கால பைரவர் தாங்க. இந்த பைரவர் சனி பகவானுக்கே குரு அப்படிங்கிறனால சனிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த திதி கூடுதல் சிறப்பு. அதாவது அஷ்டம சனி, கண்டக சனி, ஜென்ம சனி, பாத சனி, இது போல சனியோடைய பிடியில் சிக்கி கொண்டிருக்கும் ராசிக்காரர்கள் நாளைய தினத்தை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நீங்கள் திரும்ப வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணி தான் இந்த நாள் வந்து நமக்கு திரும்ப கிடைக்கும். சரி, முதல்ல இந்த திதி எப்போ தொடங்குது அப்படின்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பத்தே முக்கால், அதாவது பத்து நாற்பத்தி ஐந்துக்கெலாம் தொடங்கிடுதுங்க. அப்புறம் இந்த திதி அஷ்டமி திதியானது நாளைக்கு, அதாவது சனிக்கிழமை இரவு பதினோரு மணிக்கெலாம் முடிஞ்சிருதுங்க. சரி, இந்த திதியை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு முதல்ல குளிக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். குளிக்கும் பொழுது பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு எதுக்காக சேர்த்துறோம் அப்படின்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கடன், நோய், பிரச்சனை இதெல்லாமே தீர்வதற்காக பண நெருக்கடியில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு வில்வ இலை கிடைச்சா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா பரவாயில்ல வேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஒவ்வொருத்தருமே தனித்தனியாக வந்து குளிக்கும் பொழுது இதெல்லாம் செய்யணுங்க. ஒரே பக்கெட்லேயே எல்லாருக்குமே நம்ம செய்யக்கூடாது. இப்போ ஒரு நபருக்கு ஒரு வீட்டில் அப்படின்னா எட்டு மிளகு, ஒரு வேப்பிலையோ ஒரு வில்வ இலையோ சேர்த்து நீங்கள் குளிச்சிக்கலாம். அதே போல் தனித்தனியாக செஞ்சுக்கலாங்க. இந்த பதிவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த திதியே முடிஞ்சிருதுங்க. நாங்கள் லேட்டாக தான் பார்க்குறோம், ஞாயிற்றுக்கிழமை தான் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு டப்பாவில் ஒரு சொம்புலையோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எட்டு அப்படிங்கிற மிளகை வந்து சேர்த்து கை கால் மூஞ்சி முகம்லாம் கழுவிக்கோங்க. கழுவினதுக்கப்புறம் வீடு பூஜையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு உங்ககிட்ட பைரவர் படம் இருக்குது அப்படின்னா பைரவரோட படத்தில் வந்து எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் மஞ்சள் போட்டு வச்சுட்டு அவருக்கு உகந்த பூக்கள் அப்படின்னா செவ்வரளி பூ, வில்வ மாலை இதெல்லாம் சேர்த்தலாம். பைரவர் படமே இல்லைங்க அப்படின்னா சிவபெருமானோட படம் எடுத்துக்கோங்க. சிவபெருமானோட படத்துக்கு வந்து வில்வ மாலை சாத்தி அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வந்து மிளகு த சேர்த்த வடை, உளுந்து வடை செய்யலாம், தயிர் சாதம் செய்யலாம். செஞ்சுட்டு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி பூஜை பண்ணலாம். பைரவருடைய போற்றிகள் வந்து நூற்றி எட்டு போற்றிகள் ஏதாவது சொல்லிட்டு நீங்கள் ப இது பண்ணிக்கலாங்க. மாலை நேரத்தில் நாலு டு ஆறு மணிக்கு கோவில், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலில் வந்து பைரவருக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அதில் வந்து அபிஷேகத்துக்கு வந்து இளநீர் வாங்கி கொடுங்க. சந்தனம், குங்குமம், மஞ்சள், என்ன பாலோ தயிரோ உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு தயிர் சாதம் தானமாக கொடுங்க. அதாவது அந்த தயிர் சாதத்தில் கொஞ்சமாக மிளகு சேர்த்து வரக்கூடியவங்களுக்கு தானம், ஒரு இரண்டு பேருக்கு தானம் கொடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் வந்து அடியோடு நீங்கக்கூடிய நாள் வந்து தொடங்கிடும். அதாவது ரொம்ப கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம் தீருவதற்கான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும் நிச்சயமாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அங்கே அபிஷேக ஆராதனைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே வந்து ரெண்டு தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அதில் எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு போட்டு தீபம் ஏற்றுங்க. கடன் சுமை அப்படியே கடன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, தீர்க்கவே முடியலைங்க. ஒரு கடன் தீர்ந்தா இன்னொரு கடன், இன்னொரு கடன், அப்படி மாறி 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 கடன் வாங்குற சூழ்நிலை மட்டும் எங்களை விட்டுட்டு போகவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீபம் ஏற்றி தயிர் சாதத்தை தானமாக கொடுங்க. அதெல்லாம் கோவிலில் பண்ணி முடித்ததுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே, அதாவது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ கணவருக்கு பிரச்சனை அப்படின்னா அவருக்கு ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. மனைவிக்கும் பிரச்சனை அப்படின்னா அவங்க தனியாக ஒரு சிகப்பு நிற துணி எடுத்து எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகை வந்து அந்த சிகப்பு நிற துணியில் வச்சு கூடவே ஒரு பல் பூண்டு வச்சுக்கோங்க. பூண்டு எதற்காக அப்படின்னா கந்திருஷ்டிகள் எல்லாம் போகிறதுக்காக பூண்டு வச்சுக்கிறோம். வச்சுட்டு அதை அப்படியே ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டி நீங்கள் இரவு முழுவதும் தலகாணிக்கடியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அந்த மூட்டை எடுத்துக்கோங்க. அந்த மூட்டை எடுத்து இப்போ மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் தலையை நீங்களே சுற்றிக்கலாம், கணவருக்கு நீங்கள் சுற்றி விடலாம். அதாவது இடது புறத்துலேருந்து மூணு முறை, வலது புறத்துலேருந்து மூணு முறை சுற்றினதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் வீட்டுக்கு வெளியே வாசலுக்கு கீழே ஒரு விளக்கில் வந்து அந்த மூட்டையை எரித்து அதை அப்படியே வந்து வெளியே அப்படியே தூக்கி தூவி போட்டுருங்க. எங்களால் எரிக்கிறதுக்கெலாம் வசதி இல்லை வீட்டில் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை வந்து கால் படாத இடத்துல, யாருக்குமே தெரியாத இடத்துல போட்டுட்டு வந்துடுங்க.